இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பு சுண்டலை வச்சு எப்படி ஒரு புலாவ் செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே High Protein லஞ்சு. ஸோ கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை எடுத்துக்கலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போது அதுக்கு ஒரு அடுப்பில் நம்ம குக்கரை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சூடாகி வர்றப்போ நம்ம இதில் தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். ஸோ இதை தாளிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தது அப்படின்னா கரிஞ்சிரும். ஸோ நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இதெல்லாம் தாளிச்சிடலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு பிரியாணி இலை அதையும் நம்ம சின்னதாக பிச்சு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், ஓரளவு வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்குமே நம்ம வதக்கணும். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது ஓரளவு இதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவு, அதாவது கொஞ்சம் நல்லா அமுங்குற அளவு வதங்கட்டும். ஸோ இதை நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தியை நான் வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு table spoon dry mango powder அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். ஓரளவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் சுண்டலை நைட்டு ஊற வச்சு பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது அடுப்பில் இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறமா ஃபுல்லாகவே அந்த சுண்டல் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக ஃபுல்லாகவே கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, அதாவது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நாலு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். தேவையான தேவைப்பட்டால் நம்ம உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது விசில் போட்டு மூடி விட்டுடலாம். ரெண்டு ரெண்டு விசில் போதும், ஏன்னா ரொம்ப விட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். பாருங்கள் எந்த அளவு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், டேஸ்டியான புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா Keerthi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.